என்ன சோபி, காலையிலேயே போய் பொண்ணு வீட்டில் போய் சொல்லிட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணோம்.
அவளுக்கு என்ன சித்தி, சும்மா அங்கிட்ட இங்கிட்ட ஜோவாரிட்டு அப்படியே வருவாங்களா இருக்கும். ஏன் சித்தி நீங்கள் சீக்கிரமாக ஊருக்கு போகிறீங்க?
சித்தப்பாக்கு அவசர வேலைம்மா, அதனால ஒரு ஒரு மாசத்துல வர சொன்னாங்க. அதுக்குள்ளேயும் கல்யாணத்தையும் பார்த்தலாம் பார்த்தியா?
இல்லை, இங்கிட்டு தள்ளி வா, அங்கே தண்ணிக்குள்ளே போய் விழுந்துடாத.
அதெல்லாம் நான் விழ மாட்டேன், நீ போவே. ஆமா, நான் கேட்க நினைச்சேன், நீ காலையில இருந்து சோகமாவே இருக்க?
ஏன், எனக்கு என்ன நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, நம்ம ஊர்ல இருந்து இங்க இருந்து நீ ரொம்ப வித்தியாசமா இருக்கியே.
ஆமாம், இந்த ஊர்லேருந்து போகிறோம்ல, எனக்கு இந்த ஊர் இடம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்குள்ளேயும் ஊருக்கு போகணும்னு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
அதுக்கு ஃபீல் பண்றியா இல்லைன்னா வேற எதுக்கு ஃபீல் பண்றியா?
உன் வேலையை பார்த்துட்டு போயிலன்னா ஒரு மிதி மிதிச்சு விட்ருவேன்.
எம்மே எம்மே.
என்ன?
நம்ம அக்கா இருக்கலாமா, அவ வந்து.
என்ன ஏன் மருமகளும் உன் தங்கச்சியும் கூட்டணி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, சரியில்லையே. சித்தி அவங்க வந்துட்டாங்க.
ஏக்கா வா, ஏன் இவ்வளோ நேரம்?
ஆ, இந்த வரேம்மா வரேன். ஏட்டி, அந்த பிள்ளையை துணி எடுக்க வரப்படாது அப்படி இப்படின்னு சொன்னல, நீ அதெல்லாம் அவட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதானே. நான் ஏமா இனி அதெல்லாம் சொல்ல போகிறேன்? அதெல்லாம் சொன்னால் அவன் நம்மளை திட்ட தான் செய்வான். இவளே போய் கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவான். அது இந்த கல்யாண விஷயத்தெல்லாம் பற்றி பேசிட்டு வந்தோமா, அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. நீங்களும் சாப்பிட்டீங்களா?
ஆமாம் மைனியே, நாங்களாம் சாப்பிட்டாச்சு. சரிக்கா, அந்த பொண்ணு எப்படி இருக்கு?
ஆ, அவளுக்கு என்ன நல்லா தான் இருக்கா. நம்ம எல்லாரும் நாளைக்கு துணி எடுக்க போகிறோன்னே.
அப்போ நாளைக்கு அந்த பொண்ணு வருமோ? அப்படி பார்த்துடலாம். நான் இது வரைக்கும் நேரில் பார்க்கவே இல்லைக்கா.
இல்லை இல்லை, அவளாம் வரல, நாங்கள் கூட்டத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு. வரலன்னு சொன்னாளா? ஒருவேளை வீர ரெண்டு பேரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களோ? ஏட்டி என்ன உள்ள போங்க, என்னத்தை யோசிச்சுக்கிட்டு நிற்க, போகல. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, ஒருவேளை சுபியை நீங்கள் தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பீங்களா இருக்குன்னு. எம்மாடி எப்படி கண்டுபிடிச்சிட்டா? பெரிய வெள்ளியாக இருப்பவளே. நான் ஏன் சொல்ல போகிறேன், அவளுக்கு இந்த காரில் ஏறலாம் போய் பழக்கம் இருக்கதா இருக்கும், அதனால வரலன்னு சொல்லியிருப்பாளா இருக்கும். என்னமோ நடந்திருக்கு. நீ அம்மா தனியாகவே உட்காந்துருக்க, அத்தை ஏதாவது சொல்லிச்சா? அப்போல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். சரிம்மா சரி. என்ன இந்த பிள்ளை நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சும் ஒரு மாதிரி இருக்கா?
ஏய், எதுக்கு என்னை பத்தி இப்படி பயப்படுற?
நீங்கள் எதுக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட வர வந்தீங்க?
ஆமா, நான் எவ்வளவு நாள் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஒரு பதிலும் சொல்ல முடிக்க. இன்னும் ஒரு மாசத்துல ஊருக்கு போறீங்களா?
நான் ஊருக்கு போனால் உங்களுக்கு என்ன?
இங்க பாரு, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னைய ஊருக்குலாம் அனுப்ப மாட்டேன். கல்யாணம் பண்ணி இந்த ஊர்லயே வச்சுக்கிடுவேன். நான் அடுத்த திருப்பு வருவேன், நீ உன் பதில சொல்லணும். ஓகேயா? பாய், வரேன். என்ன முழிச்சுக்கிட்டே நிக்க? வாய்க்குள்ள ஈச்சு போயிடாம வீட்டுக்குள்ள போ. கிராமத்து பையன் பார்க்காத, நானும் நல்லா படிச்சிருக்கேன். போயிட்டு வரேன்.
நிஷா.
ஆ, இந்த வர மம்மி. இவ்வளோ நேரம் ஆயிட்டு இந்த அத்தை வீட்டில் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த அம்மா? ஐயோ, அவசரப்பட்டு வந்துட்டேனே, ரொம்ப பயமாக இருக்கு.
இவ இந்த நேரத்துல எங்க போயிட்டு இருக்கா?
எம்மா, பைக்கை கொண்டு எதுக்கு இடிக்கிற மாதிரி வர?
நான் எங்க இடிக்கிற மாதிரி வந்தா? நான் நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் குனிஞ்சிட்டே வந்து மேலே மோத வந்திருக்கா.
போ, வழிய விடு.
இருட்டுக்குள்ள போறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாள் பாரு, திமிரு பிடிச்சது, அது பாட்டுக்கு போகுது பாரு. சரி, நம்மளாட்டு பின்னாடி போவோம்.
சே, வந்தவனே ஏசி விட்டோம், இல்லைன்னா அவனாவது பின்னாடி வந்திருப்பான் பாதுகாப்புக்கு. எப்பா எப்படியாவது விறுவிறுன்னு போயிடும்.
ஸ்ருதி, ஏவ ஏன் இப்படி வாயை பொழந்துக்கிட்டு இருக்கா நடு ரோட்ல?
இவன்கிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது, ஏதாட்டும் சொன்னால் கிண்டல் பண்ணி சிரிப்பான். கூப்பிட்டா பெசாட்டி இவன் கூடயே ஓடிடும். என்ன இவன் வாணி கூட முடுக்கான்?
ஏவ ஒத்தையில எதுக்கு போறா? நம்ம வீட்டுக்கு தானே போற, வா என் கூட. ஏறுமா தாயே.
ம்ஹும்ஹும்ஹும். லலலலலலலா.
வாயை மூடிட்டு வண்டி விட்டு.
ஏன் என் பாட்டு நல்லா இல்லையா? வேணா வேற பாட்டு படிக்கட்டா? நானே வருவேன்.
உன்னைய கொண்டுருவேன்.
எப்பா என்ன கத்து, காது செவிடாயிட்டுமா.
சொல்லாம கிளம்ப வந்திருக்கீங்க.
எம்மா தாயை வீட்டை விட்டே வெளியேற மாட்டியா? கொஞ்சம் பின்னாடி வந்து பாரும்மா யார் வந்திருக்கா வரலன்னு.
இந்த நைட்டு நேரத்தில் யாராவது வெளியே வருவாங்களா?
அப்போ இப்போ மட்டும் ஏக்கு வந்தேன்?
பின்னாடி கதவெல்லாம் சாத்தியிருக்கான்னு எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன்.
சரி அதெல்லாம் விடு. இன்னைக்கு எங்கள் அம்மா இருந்தாங்களா பேசினாங்களா?
இல்லை பேசலை.
பேசலையா?
அவங்கள நான் பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் போயிட்டாங்க.
சரி நாளைக்கு சாரிலாம் எடுக்க போகிறோம்ல, வருவியா?
என்கிட்ட சொல்லவே இல்லை, நான் எப்படி வர முடியும்?
நீ தான் பார்க்கவே இல்லைல்ல, அதனால உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க. நாளைக்கு வாண்ணே.
ஆ சரி.
இந்த பூவை வாங்கிக்கோ.
ஆ நைட் டைமில் பூ கொண்டு வந்து குடிக்கிங்க, எப்படி வைப்பேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாவது வச்சுக்க பிடி.
எங்கள் அம்மா கேட்டால் என்ன சொல்வேன்?
அது உன் பாடு, எப்படியாவது வச்சுக்க, இல்லைன்னா நாளைக்கு வரும்போது வச்சுட்டு வா.
ஆனால் நீங்கள் இருக்கீங்க தெரியுமா?
சரி சரி பாய், ரொம்ப நைட் ஆகிட்டலாம், வீட்டில் தேடுவாங்க.
அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீங்கள்?
<laughs> Bye, good night.
பூவை வாங்கியாச்சு, எப்படி தலையில் வைக்க? ஆமாண்ணே இருக்கிறதுக்கே இருக்கா, நம்ம தம்பி இருக்கான், அவன் வாங்கினா தான் சொல்லி சமாளிச்சிடலாம்.
அந்த வந்தாச்சு ரெண்டு பேரும்.
பொண்ணு வீட்டுல போய் பேசிட்டு வந்தாச்சா?
பேசிட்டோம், நாளைக்கு பட்டு எடுக்க போகிறோம், எல்லாரும் வந்துடுங்க.
என்ன நாளைக்கே பட்டு எடுக்க போகிறோமா?
ஆமாண்ணே, அந்த இந்தான்னு தள்ளி போயிட்டே இருக்கல, அதனால நாளைக்கே பட்டு எடுக்க போயிட வேண்டியதான்.
தாலி இருக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், அதே நாளைக்கே எடுத்துட வேண்டியதான்.
நம்ம பாரம்பரியமாக எடுப்போம்ல, அதே கடையில் எடுப்போம். அதில் தான் 25 பவுனுக்கு தாலி இருக்கும்.
என்னது 25 பவுனா? ஒரு 5 பவுன் 10 பவுன் பட்டா போதும். 25 பவுன் ஆமாம், 25 பவுனு.
நம்ம குடும்ப வழக்கப்படி எப்பவுமே எல்லாத்துக்கும் போடுறது தானே.
அது முறைப்படி ஒழுங்காக கல்யாணம் முடிச்சு வர பிள்ளைகளுக்கு.
இந்த பிள்ளை என்ன முறைப்படி வராம ஓடி வந்து உன் குடியே கெடுத்துச்சு. ஒருத்தனை ஆசைப்பட்டு கெட்டுது, உன் மவனம் தான் பிடிச்ச பிடியில நிக்கானே.
இங்கே பாரும்மா, நம்ம பாரம்பரியமாக அதான் போட்டுட்டு வரோம். நம்ம இப்போ 10 பவுனுக்கோ 5 பவுனுக்கோ போட்டோன்னு வச்சுக்கேன், நம்ம மரியாதையை நம்ம இதில் கெடுத்த மாதிரி இருக்கும்.
அந்த பொண்ணை பிடிக்குதோ இல்லையோ, சபையில நம்ம மரியாதையை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம வீட்டு ஆம்பளை வாரிசுக்கு எல்லாத்துக்குமே 25 பொண்ணு தான் போட்டிருக்கோம். அதனால 25 பொண்ணு தான் இந்த பொண்ணுக்கும் போடணும்.
சரி என்னமோ ஒன்று பண்ணுங்க.
ஏட்டி என்ன முறைச்சிக்கிட்டு நிக்க? உனக்கு காதுல கிடைச்சா இல்லையா? மரியாதையா நாளைக்கு போய் 25 பவுன் எடு. இல்லைன்னா நாங்களும் கூடயே வரோம், நாங்களும் எடுத்துக்கிறோம்.
என்னன்னே இதெல்லாம்?
என்னம்மா நம்மளுக்குன்னு ஒரு கௌரவம் மரியாதை இருக்குல்ல, அதை நம்ம தானே காப்பாற்றணும். உனக்கே மச்சான் எவ்வளோ பவுன் போட்டிருக்காங்க? 25 பவுன் தானே போட்டாங்க. நானும் என் பொண்டாட்டி 25 பவுன் போட்டு தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, நான் போகிறேன்.
இதுங்க ரெண்டும் ஏன் தான் இப்படி இருக்கும்? அந்த பிள்ளையை பார்த்தாலே கரைச்சி கொட்டுறாங்க. இவங்களாம் அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தா வாழ விடுவார்களா?
கொஞ்ச நாளைக்கு சண்டை போடுவாங்க, அப்புறம் அவங்களுக்கே போர் அடித்து போக போக பழகிறோம்.
சரி நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நைட் எயிட்லாம்.
பார்த்து போயிட்டு வாங்க மச்சான்.
ரொம்ப பசிக்கு சித்தி, சாப்பிட போவோமா? எம்மா எம்மா.
ஏ ஸ்ருதி, ஏன் இப்படி அழுதுட்டு வர?
அம்மா வாங்க சித்தி. காலையிலே வீட்டை விட்டு போனால நைட் ஆகுது, இன்னும் வந்து சேரல. எங்க தான் சவாரிக்கிட்டு இருக்கா?
அம்மா இப்பதான் வந்தா, இங்கே தான் இருக்கா.
அங்க இருந்து ஒத்தேல நடந்து வந்திருக்கேன் சித்தி. எவ்வளவு பயமா இருந்துச்சு திரும்ப இருட்டுக்குள்ள. ஏட்டி, ஏன் இப்படி அழுதுட்டு வந்து நிக்க? எல்லாம் ஒன்னாலதான். நீ என் கூட பேசிடாதானே. காலையில வீட்டை விட்டு போன நேரம் என்ன உனக்கு? ஏட்டி, இவ்வளோ பெரிய வாலிய பிள்ளையா இருந்துட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்க உனக்கு அசிங்கமா இல்லையா? வீட்டில் ஒத்தையில இருந்தா என்ன? கல்யாணம்னா அப்படிதான், அங்கிட்ட இங்கிட்ட அலைய வேண்டியிருக்கும். இதுக்கு போய் அழுவியா? அதான் அண்ணன் இருக்கான் துணைக்கு. அவன் வீட்டில் இருக்கா, நீ பாத்தியா? அவன் எங்கேயும் போய் தொலைஞ்சிட்டான். சரி சரி, அழுவாத, வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு, வா பாவம். ஏட்டி, நீ என்ன அக்கா வீட்டுக்கு வரணும்னு நினப்பில்லையா? அண்ணன் வீட்லயே கிடக்க.
எனக்கும் வர ஆசை தாங்க்கா, அந்த மைனி தான் உடையும் இருக்கு.
நாளைக்கு பட்டு எடுத்துட்டு அப்படியே என் கூடயே வந்துரு, சரியா?
ம் சரிக்கா, பார்த்து போயிட்டு வா. சோபி, இன்னைக்கு என்ன சமையல்?
Chicken biryani, chicken fry, mutton குழம்பு.
அடி சக்க, இன்னைக்கு நல்ல ஒரு பிடி தான்.
டக்குன்னு வாங்க சித்தி, போகலாம்.